ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்குமே ஹாப்பி மார்னிங். இன்றைக்கி வந்து சண்டேன்றதால காலையிலேருந்து பிஸியான வேலை தான். காலையிலேருந்தே நான் விளாக் எடுக்க ஆரம்பிச்சிட்டேன். காலையில் என்னென்ன வேலை செஞ்சேன் அப்படிங்கிறதையும் நான் வீடியோ எடுத்துட்டேன். காலையில் பூரி கிழங்கு பண்ணேன், கொஞ்சம் வேலைகள்லாம் இருந்துச்சு, எல்லாமே செஞ்சுட்டேன். இப்போ குளிச்சாச்சு, தலையெல்லாம் குளிச்சுட்டு வீடெல்லாம் க்ளீன் பண்ணி துணிலாம் காய வச்சுட்டு எல்லா வேலையும் முடிச்சுட்டேன். இப்போ மதிய வேலை ஸ்டார்ட் பண்ண போகிறேன். மதியத்துக்கு வந்து இன்றைக்கி சண்டே இல்லைங்களா, எல்லார் வீட்டுக்குமே மட்டன் சிக்கன் ஏதாவது ஃபிஷ்ஷு அதான் எடுத்துருப்போம். ஏன்னா இன்றைக்கி தான் எல்லாத்துக்கும் ஆஃபீஸ் லீவாக இருக்கும். அந்த மாதிரி நம்ம வீட்டில் என்ன இன்றைக்கின்னா மட்டன் எடுத்து வந்திருக்காங்க அங்கிள், காமிக்கிற சூப்பராக இருந்துச்சு. மீடியம் சைஸ் ஆடாக பார்த்து வாங்கணும் மட்டன்லாம். ஏன்னா பெரிய ஆடாக இருந்தாலும் நல்லா இருக்காது, குட்டி ஆடாக இருந்தால் கொல கொலன்னு இருக்கும், பிசு பிசுன்னு. பெரிய ஆடு வெட்டி அதை வாங்கினோம்னா அது வேகாது, அப்படியே சவு சவாக வரும், அப்படியே குச்சி குச்சாக வரும், வேகாது, நல்லாவே இருக்காது, கவுச்சி வேறு அடிக்கும். மீடியம் சைஸ் ஆடு, அதுவும் நம்ம ஊர் கருப்பு ஆடு வாங்கினா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அது மாதிரி வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி நான் மட்டன் குழம்பு வைக்க போகிறேன், அப்புறம் முட்டை வேக வைக்க போகிறேன். வேறு எதுவுமே பண்ணல. எனக்கா முட்டையை வந்து ஆம்லேட்டு வறுக்கிறதெல்லாம் பண்ணால் எனக்கு பிடிக்காது. அப்படியே ஒயிட்டாக அவிச்சு அப்படியே ஃபுல்லாக சாப்பிட்றது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அப்படியே அவிச்சு சாப்பிடும்போது அது ஒரு டேஸ்ட் இருக்கும் பார்த்தீங்களா, உப்பு போட்ட மாதிரியே இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அது மட்டன் குழம்புக்கு செம்ம மேட்சாக இருக்கும். வாங்க நான் எப்படி செய்கிறேன்னு பார்க்கலாம். காலையிலேருந்து மதியம் வரைக்கும் என்னோடய ப்ளாகை நீங்கள் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையில் அங்கிள் போயிட்டு மட்டன் எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. ஆறு மணி இல்லைனா ஏழு மணிக்கு போனால் தான் ஃப்ரெஷ்ஷாக நம்மளுக்கு கிடைக்கும். இல்லைனாக்கா கூட்டம் அதிகமாகிடும், தீந்து போயிடும். அதில் மட்டன் எடுத்துகிட்டு வந்தாச்சு. காலையில் பூரி பண்ணலான்னு யோசித்தேன். அதனால் கிழங்கு, உருளைக்கிழங்கு, மாவு, கருவேப்பிலை, கொத்தமல்லி தழை, இஞ்சி, பச்சை மிளகா, தக்காளி எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கை கட் பண்ணி குக்கரில் போட்டேன். ஒரு ரெண்டு விசில் மூணு விசில் வந்துச்சுன்னா வெந்துடும். உருளைக்கிழங்கு வெந்துருச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம். எண்ணெய் ஊற்றி கடுகு, கடுகு உளுந்தம் பருப்பும் கொஞ்சம் கடலைப்பருப்பும் போட்டிருக்கேன். போட்டு தான் தாளிக்கணும், நல்லாயிருக்கும். ரொம்ப கடலைப்பருப்பு போடாதீங்க, அப்புறம் பல்லில் மாட்டிகிட்டே இருக்கும் கடுகு கடுக்குன்னு. ஒரு ரெண்டு வெங்காயம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இஞ்சி கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். எல்லாத்தையுமே போட்டு நல்லா வதக்கிடலாம். இந்த பூரிக்கு வந்து இந்த மசாலா தாங்க ரொம்ப பிடிக்கும் எனக்கு. பூரிக்கு சாம்பார் சட்னிலாம் தொட்டுப்பாங்கள்ல, அந்த மாதிரி இல்லாமல் இந்த உருளைக்கிழங்கு மசாலா தான் அதுக்கு மேட்சாக சூப்பராக இருக்கும். நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா தக்காளி போடுங்க. ஒரே ஒரு தக்காளி தான் நான் போட்டிருக்கேன். எனக்கா தக்காளி நிறைய போட்டால் புளிப்பாக இருக்கும். பொட்டுக்கடலை ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எடுத்து இதை அரைச்சி கொஞ்சம் ஃபஸ்ட்டு நுணுக்கிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. அதை போட்டால் தான் அந்த மசாலா வந்து திக்காகும். உருளைக்கிழங்கை வேக வச்சு வச்சுருந்தோம் பார்த்திங்களா, அதை தோலை உரிச்சிட்டு இந்த மாதிரி மசிச்சு வச்சுக்கணும். லைட்டாக அப்படி உடச்சி விட்ருங்க. இல்லை முழுசு முழுசாக போட்டிங்கன்னா நல்லா இருக்காது. லைட்டாக உடச்சிட்டு அது கூடயே சேர்த்துட்டு கொஞ்சம் தண்ணி போட்டுருங்க. தண்ணி ஊற்றிட்டு மஞ்சப்பொடி உப்பு போட்டுக்கணும்.
ரொம்ப பெரிய மசாலாலாம் கிடையாது இதுக்கு. மஞ்சத்தூளும் உப்பும் போட்டுட்டு அந்த பொட்டுக்கடலை மாவை அரைச்சி ஊற்றினாலே போதும், உருளைக்கிழங்கு மசாலா சூப்பராக ரெடி ஆகிடும். பூரி மசாலா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் பாருங்கள். இதுக்கு இதுதான் பூரிக்கு மேட்சிங்காக இருக்கும். வேறு எது வச்சாலுமே நல்லா இருக்காது. இப்போ பொட்டுக்கடலை அரைச்சி வச்சுருந்ததை ஊற்றிட்டேன். தண்ணி கொதிச்சோடனே ஊற்றுங்க. ஊ ஊற்றிட்டு நல்லா கலந்துக்கிட்டே இருந்தீங்கனாலே நல்லா கெட்டியாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். செம்மையாக ரெடி ஆகிடுச்சா? அப்படியே இறக்கி வைக்க வேண்டியது தான். அடுத்து நம்ம பூரி போட்டுடலாம். பூரி போடுறத நான் எடுக்கிறேன்னு சொல்லிட்டு கேமரா எந்த சைடு வச்சுருக்கேன் பாருங்கள். லெஃப்ட் ஹேண்டில் செய்கிற மாதிரி இருக்குது. ரைட் ஹேண்டில் தான் செஞ்சிட்ருக்கேன், லெஃப்ட்டில் செய்கிற மாதிரி இருக்குது பார்த்தீங்கன்னாக்கா. பூரியெல்லாம் கொஞ்சமாக போடுறேன் நான். ஏன்னா சாப்பிட்ற ஆள் வர வர தான் நான் போடுவேன், மொத்தமாக போட்டு வைக்க மாட்டேன். ஃபஸ்ட்டு அங்கிளுக்கு மட்டும் நாலே நாலு போட போகிறேன், மீதி அப்படியே மாவாக இருக்கும். தம்பி எந்திரிச்சோடனே, பையன் எந்திரிச்சோடனே அவங்களுக்கு சூடாக போட்டு கொடுத்துக்கலாம். அப்பப்போ சூடாக சாப்பிடும்போது தான் பூரி நல்லாயிருக்கும். பூரி ரெடி பண்ணியாச்சு, அப்படியே போட்டு எடுத்துடலாம். இன்றைக்கின்னு பார்த்து இதுக்கு சரியாகவே உப்பவே இல்லை. என்னக்கா நான் முதல்ல பிசைஞ்சு வச்சுட்டேன், கொஞ்சம் டைம் இருந்துச்சுன்னு பிசைஞ்சு வச்சுட்டேன். பூரியை எப்பயுமே பூரி மாவு வந்து பிசைஞ்சு உடனே போட்டுட்டிங்கனாக்கா டக்குன்னு உப்பி மேலே வந்துடும். ஆனாலும் செம்ம டேஸ்ட்டாக இருந்துச்சு. உப்பை தான் இல்லையே தவிர லைட்டாக உப்புச்சு, டேஸ்ட்டு சூப்பராக இருந்தது. செம்மையாக வாயில் போட்டோன்னே நல்லா கரையிற மாதிரி மெத்துன்னு சூப்பராக இருந்தது. அங்கிளுக்கு மட்டும் கொஞ்சமாக பூரி செஞ்சுட்டு ஃபஸ்ட்டு அவங்கள சாப்பிட வச்சிடலாம். அதுக்கப்புறமா பையன் வந்ததுக்கப்புறம் சூடாக திரும்பவும் நான் போட்டுக்குவேன். ஏன்னா அப்பப்போ சூடாக சாப்பிடும்போது தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். பூரிலாம் ஆறிடுச்சுன்னா நல்லா இருக்காது. செம்மையாக ரெடி ஆகிடுச்சு. அவங்களுக்கு ஒரு நாலு பூரியும் கிழங்கும் கொண்டு போய் அங்கிளுக்கு சாப்பிட கொடுத்துடலாம். அதோட நான் வந்து துணி காய போட போகிறேன். துணி மிஷினில் போட்டு வச்சுருந்தேன், எல்லாத்தையுமே இப்போ காய போட்டுட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு தான் அடுத்த வேலை. எனக்கா காலையிலேயே அந்த ஸ்டவ் கிட்ட வேலை பார்க்குறது கசகசன்னு ஆகிடும். அதனால் கொஞ்சம் வேலையெல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டாக்கா ஃப்ரீயாக போயிட்டு நம்ம சமைக்கலாம்.
மட்டன் வாங்கிட்டு வந்தோடனே குக்கரில் போட்டு வேக வச்சு ரெடியாக வச்சுருக்கேன். அதனால் வந்து நம்மளுக்கு ஈஸியாக குழம்பு வச்சிடலாம். ஃபஸ்ட்டு மட்டன் எடுத்துகிட்டு வந்துட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் பொடி கொஞ்சோண்டு உப்பு போட்டு வேக வச்சு எடுத்து வச்சுக்கிட்டிங்கனாக்கா டக்குன்னு குழம்பு ரெடி ஆயிரும். ரொம்பலாம் வைக்கக்கூடாது, ஒரு விசில் ஹையில் வைக்கணும், கொஞ்சமாக தான் தண்ணி வைக்கணும். மட்டனுக்கு வந்து ஒரு அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் தண்ணி வச்சா போதும். அவ்வளோ தண்ணி வச்சு குக்கர் குக்கரில் வந்து கொஞ்சம் மஞ்சள் பொடியும் கொஞ்சம் உப்பும் போட்டு வேக வச்சுருங்க. ஒரு விசில் ஹையில் வைங்க, அப்படியே சிம்மில் வச்சுட்டு ரெண்டு விசில் வைங்க. அப்படியே பதமாக வெந்துடும். அதுக்கு மேலே வச்சிங்கன்னா பிரிஞ்சிடும். அந்த மாதிரி வைக்கக்கூடாது. சூப்பராக மட்டன் வந்து வேக வச்சு ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ குழம்பு வந்து தாளிச்சிடலாம்.
மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு இந்த மாதிரி என்விக்கு எல்லாமே நல்லெண்ணெய் தான் நல்லாயிருக்கும். சுத்தமான செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் வாங்கிட்டு வந்திருந்தாங்க அங்கிள். அதை ஊற்றி தான் தாளிக்கிறேன். பட்டை, கிராம்பு, ஏலக்காய், சோம்பு எல்லாம் போட்டு தாளிச்சிட்டு சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம் ரெண்டையுமே போட்டு நல்லா வதங்கணும். இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்க்கணும். வெங்காயம் வதங்கிறதுக்கு முன்னாடி தக்காளி சேர்த்தோம்னா வெங்காயம் வதங்கிறதே நிறுத்திடும், அப்படியே நரிச்சு நரிச்சின்னு இருக்கும். வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கிருச்சு. இப்போ ஒரு மூணு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து கையால் கரைச்சி கூட ஊற்றுங்க, சூப்பராக இருக்கும். அப்போ இது நல்லா வதங்க லேட்டாகும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கையால் கரைச்சி போட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு எடுத்துக்கிட்டேன் நான்.
மட்டன் வேக வச்சு வச்சுருந்தேன் பார்த்திங்களா, அதை அப்படியே இதில் போட்டுக்கிறேன். ஏன்னா வெந்த மட்டன் தான் அதிகமாக தண்ணி நம்மளுக்கு தேவைப்படாது. ஏன்னா வேகாத மட்டனுக்கு நிறையா தண்ணி ஊற்றி வேக வைக்கணும். வெந்த இதான கரெக்டாக இருக்கும். இது வந்து குழம்பு மிளகாத்தூள், மஞ்சப்பொடி, உப்பு போட்டிருக்கேன். மட்டன் மசாலா தனியாக வச்சுருக்கேன், அதை நம்ம தனியாக சேர்த்துக்கலாம். மட்டன் மசாலா வச்சுருக்கேன் பாருங்கள், இது ஒரு மூணு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அவ்வளோதான் இதுக்கு போட வேண்டிய மசாலா. இந்த மாதிரி மட்டனுக்கு மட்டன் மசாலா, சிக்கனுக்கு சிக்கன் மசாலான்னு தான் விற்கிது. அது போட்டிங்கன்னா உங்களுக்கு டக்குன்னு ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். ஆனால் ஒரு டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக வேணும் அப்படின்னா மட்டும்தான் நம்ம மசாலா அரைச்சி வைக்கணும். அது வந்து நிறைய நான் விதவிதமான மட்டன் குழம்பு, சிக்கன் குழம்பு என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் நிறைய இருக்குது. போய் பார்த்தீங்கன்னா நிறைய விதமான குழம்பு இருக்கும். நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ ஒரு கால் மூடி தேங்காய் அரைச்சி அதில் ஊற்றி கலந்து வச்சுக்கோங்க. சூப்பராக இருக்குங்க இந்த குழம்பு. இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும், பூரிக்கு செம்மையாக இருக்கும். இது மட்டன் குழம்பு சிக்கன் குழம்புலாம் பூரிக்கு செம்ம மேட்சாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். இட்லி தோசைக்கும் சூப்பராக இருக்கும். முட்டை வேக வச்சு வச்சுருந்தேன், அதை அப்படியே உரித்து வச்சுக்கிறேன். எனக்கு வந்து இது ஆம்லேட்டாவோ ஏதாவது மசாலா போட்டுலாம் பெரட்டுறதெல்லாம் பிடிக்காது. அப்படியே வேக வச்சு அந்த உருண்டையாக சாப்பிட்றது ரொம்ப பிடிக்கும். அது ப்ளைனாக சாப்பிட்றதுனா இந்த பாயில்டு எக் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி யார் யாருக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கி வந்து மட்டன் குழம்பு முட்டை வேக வச்சு வச்சுருக்கேன், அவ்வளோதான். இங்கே சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்படியே இறக்கிறத விட கொஞ்சம் நல்லெண்ணெய் ஊற்றுனீங்கன்னு வச்சுக்கோங்க. மேலே நல்லெண்ணெய் ஊற்றிட்டு அப்படியே சிம்மில் ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படி வச்சு எடுத்துட்டிங்கன்னா அப்படியே எண்ணெய் மிதந்து சூப்பராக இருக்கும். பாருங்கள், சூப்பராக இருக்கா? ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு எடுத்துருக்கேன். இப்போ தான் ஸ்டவ் ஆஃப் பண்ணணும். செம்மையாக வந்துடும் பாருங்கள். லாஸ்ட்டில் ஒரு நாலுலேருந்து அஞ்சு ஸ்பூன் எண்ணெய் மேலே ஊற்றிட்டு இந்த மாதிரி அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சு எடுத்திங்கன்னா அந்த மாதிரி சாஃப்டாக இருக்கும்.
ஹை கைஸ், சூப்பராக சாப்பாடு ரெடி ஆகிடுச்சு. நம்ம சாப்பிட்லாம். முட்டை சூப்பராக இருந்துச்சு. எனக்கு இப்படி தான் முட்டை பிடிக்கும். ஒயிட்டாக இருக்குது பார்த்தீங்களா, இப்படி சாப்பிடுமா நல்லா இருக்கும். இதில் காரத்தை போட்டு ஆம்லேட்டு போட்டு அதெல்லாம் இதை வந்து சாப்பிட்டா நல்லா இருக்காது. செம்ம டேஸ்ட்டாக இருக்கு பாருங்க. சும்மாவே சாப்பிட்லாம்ல, இதில் உப்பு போட்ட மாதிரி தான் இருக்கும், நல்லா இருக்கும். மட்டன் குழம்பு
நான் இப்படி தான் ஓரமாக குழம்ப ஊற்றிக்குவேன். கொஞ்சம் கொஞ்சமாக சாதத்தை போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது அது ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். எப்போயாவது போர் அடித்தா தான் நான் வந்து ஃபுல்லாக ஊற்றிக்குவேன். இல்லைனாக்கா ஃப்ரீ டைமாக இருந்துச்சுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்றது சூப்பராக இருக்கும். சூடான சாதத்தில் கொஞ்சம் மட்டன் குழம்பு போட்டு பிசைஞ்சு பிசைஞ்சு சாப்பிட்லாம், செம்மையாக இருக்கும்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. காரம் உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. சூப்பராக இருக்குது. காரம் உப்பெல்லாம் உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது அதுக்கு தான். தேவையான அளவுன்னு சொன்னோன்னே என்ன தேவையான அளவு சொல்கிறீங்க அப்படின்வாங்க. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒரு காரம் ஒரு உப்பாக இருக்கும். சில பேர் ரொம்ப காரமே சாப்பிட மாட்டாங்க. சில பேர்த்துக்கு நல்லா சுருக்குன்னு காரம் தான் நல்லாயிருக்கும். அதனால எனக்கு காரம் தான் நல்லாயிருக்கும். இங்கே மட்டன்லாம் சூப்பராக வெந்துச்சு, அப்படியே பஞ்சு மாதிரி வந்துருச்சு பாருங்க. சூப்பராக இருக்கா? சாப்பிடவே நல்லா இருந்துச்சு.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே டேஸ்ட்டாக இருந்தது. எங்கள் வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிட்டாங்க. குழம்பு டேஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு சாப்பிட்டாங்க. இது சாதத்துக்கு மட்டும் இல்லை, இட்லி, தோசை, ஆப்பம், சப்பாத்திக்கெலாம் சூப்பராக இருக்கும். பூரிக்கு செம்மையாக இருக்கும். இந்த மதியம் வச்சுட்டு நைட்டுக்கு வந்து இந்த மாதிரி ஏதாவது சப்பாத்தியோ பூரியோ போட்டிங்கன்னா செம்மையாக டேஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. எங்கள் வீட்டில் அந்த மாதிரி தான் சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ச சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.